வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கு வந்து இந்த நட்ஸும் மற்றது வந்து உலர்ந்த பழங்கள், அதாவது காய்ந்த பழங்கள், அதாவது முந்திரிய வத்தல், இது வந்து கிரான்பெரி வத்தல், இது வந்து பேரிச்சம்பழம், இது வந்து சத்து மா போட்டு ஒரு உருண்டை ஒன்று உருட்ட போகிறேன். இது வால்நட் வச்சுருக்கிறேன். மற்றது இது வந்து இந்த பம்கின் சீட்ஸ் வந்து பூசணி விதை எல்லாத்தையும் போட்டு சீரகம், மிளகு, ஏலக்காய் வறுத்து பவுடராக்கி வச்சுருக்கிறேன். அதையும் வந்து இந்த நட்ஸ் உருண்டையில் போட்டு சேர்த்து உருட்டைக்குள்ளே குழச்சி சே இதோட சேர்ந்து உருளைக்கு நல்லா வாசம் வரும், நல்லா இருக்கும். முதல்ல வந்து எல்லாவற்றையும் வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்செடுக்க போகிறேன். ஊரில் வந்து உரலில் அடிக்கிற மாதிரி எங்களுக்கு இங்கே இதானே. இப்போ இதெல்லாம் போட்டு எல்லாத்தையும் முதல்ல அடிச்செடுப்போம். என்னுடைய சத்து மாவில் நிறைய சத்துக்களெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். பாருங்கோ, நல்லா நறுவல் நொறுவலாக அடிச்சிருக்குது. இனி இதுக்குள்ள இந்த பேரிச்சம்பழத்தையும் போட்டு ட்ரை பண்ணி இந்த சத்து மாவையும் இதுக்குள்ளேயே போட்டு அடித்தா நல்ல வடிவாக உருண்டையாக உருட்டுறதுக்கு சுகமாக இருக்கும். பார்ப்போம். இப்போ பாருங்கோ, நல்ல வடிவாக நறுவல் நொறுவலாக அரைப்பட்டுட்டேன். இதை வந்து உருண்டைகளாக சிறு சிறு உருண்டைகளாக உருட்டி இரண்டு மூன்று உருண்டை சாப்பிடலாம் ஒரு நாளைக்கு. நல்ல சத்தாயும் இருக்கும், நல்ல ஆரோக்கியமாக இருக்கும். உருண்டை வந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் சாப்பிட்டு கொண்டு வந்தோம்னா ரெண்டு உருண்டை அப்படி உண்மையாக நல்ல ஒரு சத்து கிடைக்கும். எங்களோட உடலுக்கு வந்து நல்ல ஒரு வலிமையாக கிடைக்கும், நல்ல ஒரு தைரியத்தை கொடுக்கும். களைப்பு இளைப்பு இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் இந்த உருண்டை சாப்பிட்டுன்னு வந்தால் மிகவும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆனால் ஒரு நாள் சாப்பிட்டு இதில் ஒரு விதமான பலனும் கிடைக்காது. தொடர்ச்சியாக இதுகளை சாப்பிட்டு வர வேணும். ஒரு நாற்பது ஐம்பது நாளைக்கு ஸ்கிப் பண்ணலாம், விட்டு விட்டு சாப்பிடலாம். ஆனால் அயன் டேப்லெட் எடுக்கிற மாதிரி தான் நாங்கள் தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கணும். வாரத்தில் நாலஞ்சு நாள் சாப்பிட வேணும். ரெண்டு நாள் விடு மூணு நாள் விடுபட்டால் பரவாயில்ல. ஆனால் இதை நாங்கள் ட்ரை பண்ணி தொடர்ந்து சாப்பிட்டுன்னு வந்தோம்னா நல்ல ஒரு வீக்காக இருக்கிற ஆட்களுக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும்.
இப்போ பாருங்கோ, நல்ல வடிவான அழகான சத்துருண்டை ரெடி. நீங்களும் இதே போல் சத்துருண்டை உருட்டி சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிடத்தான் சொல்லும். இனிப்பும் போடையில் நான் இந்த பேரிச்சம்பழ இனிப்பிலேயே, அதாவது அந்த முந்திரிய வத்தல், பேரிச்சம்பழம், மற்றது கிரான்பெரி வத்தல், அந்த வத்தல்களில் இருக்கிற இனிப்பே காணும். போட்டு சே சேர்த்து மாவோட எல்லாம் சேர நல்ல கணக்கான இனிப்பாக வருது. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கோ. நன்றி, வணக்கம்.